அப்ப அது இயல்பா இருக்கிப்ப, அது இயல்பை விட்டு என்ன செய்யல, மாறுபடல. அது இப்பயும் அகிலம் நூறாக இருக்கண்டா. இப்ப அண்ணா தெரிகிற பூனையும் அந்த நூறை கொண்டு வெளிப்பட்டிருக்கங்கிறது புரிதலுக்கு வருமா இல்லையா? ஒரு மரமும் நூறை கொண்டு வெளிப்பட்டிருக்கின்ற புரிதலுக்கு வருமா இல்லையா?
வரும்.
இப்படி அனைத்துமே நூறை கொண்டு வெளிப்பட்டிருக்கு என்ற புரிதலுக்கு வருகிறது யாருக்கிட்ட? நான் சகி என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறவர்கிட்ட வருமா? வராதுவா? ஏனென்றா அவர்கிட்ட நூறை கொண்டு இயற்கையில இது வெளிப்பட்டிருக்கிற அந்த வெளிப்பாடு, அந்த வெளிப்பட்ட நிலை, அந்த வெளிப்பட்ட தன்மை உணரப்பட்டுமா? உணருவாரா? இல்ல. இப்ப
இல்ல.
அறிவை எல்லாத்துக்கிட்டையும் கேட்டான், சுமந்துக்கிறீங்களான்னு, கடல் மலையா எல்லாத்துக்கிட்டையும் எல்லாம் என்ன செஞ்சிட்டு மறுத்துட்டு, மறுத்தத்தால இப்ப இது எல்லாம் எதுல இருக்கிப்ப?
வருது.
அந்த அறிவுல இயல்பா இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கா இல்லையா? இப்ப அது இருக்கிறதாகவும் அது வாழ்ந்துகிட்டு இருக்கிறதாகவும் அதெல்லாம் ஒரு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறதாகவும் நமக்கு தெரிகிறது. நம்முட நோக்குல உள்ள விஷயமா அதுல உள்ள விஷயமா?
அது நம்மட பழக்க வழக்கத்துக்கும்
இப்ப இப்ப அது இயல்பா இயற்கையிலேயே இருக்கி. அதனால அதை என்ன செஞ்சிட்டு அதை சுமந்துக்கிறியா, அந்த அறிவை சுமந்துக்கிறியான்னு கேட்ட உடனே அதெல்லாம் மறுத்துட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், மனிதன் அறியாமையால் சுமந்துக்கிட்டானா. அப்ப அவன் அறியல என்னத்தை இன்னைக்கு அறியாமையால் சுமந்திருக்கான் என்று இன்னைக்கு செல்லப்படுகிறது இல்லையா? தவறிலும் பேரிலும் அவசரத்திலும் பேரெல்லாம் அவன் படைக்கப்பட்டிருக்கான். படைக்கப்பட்ட உடனே என்ன செஞ்சிட்டவன்ட்ட அறியாம வந்துட்டு அறியாமையால் சுமந்து கொண்டான் என்று தானே வேதம் செல்லுது. அப்ப அறியாமையால் சுமந்து கொண்டவன் என்னத்தை அறியாம இருக்கா? இன்னும் என்னத்தை அவன் அறிய வேண்டி இருக்கி? என்னத்தை அறியாமையால சுமந்தான்?
அறிஞ்சு
கேள்வி விளங்குதா?
இப்ப அறியாமையால சுமந்து கொண்டான் தானே வேதம் சொல்லுது. இப்ப மற்றதெல்லாம் பார்த்தா, இப்ப இந்த சொல்ற வசனத்தின்படி பார்த்தா மற்றதெல்லாம் அறிஞ்சதால சுமக்கல. ஏன்? அது இயல்பா அந்த அறிவிலே இருக்கு. அது இன்னொன்று வரையும் இல்லை, அதை இன்னொன்று போகையும் இல்லை. இதுக்கு உதாரணம் என்ன? காலத்தில் கட்டுண்ட கனவான துனியா உன் கவனத்தை ஈர்ப்பதேனோ என்று கேட்கிற பாட்டில அதெல்லாம் எதுல கட்டுண்டிருக்கி? காலத்தில கட்டுண்டிருக்கு.
காலத்துல
காலத்தில அது கட்டுண்டு இருக்கிற அந்த நிலையில அது அப்படியே இருக்கா இல்லையா? காலத்துல கட்டுண்டது அது அப்படியே இருக்கா இல்லையா? காலத்தில கட்டுண்டு இருக்கிற அந்த நிலையில அது ஒரு இடவழியை விட்டு ஒரு ஓட்டையை விட்டு அப்படி இருக்குமா, இல்லை ஏக வியாபகமா காலமாகவே இருக்குமா?
இருக்கு. காலமாகவே தான் இருக்கும்.
அப்படி காலமாக இருக்கண்டு நீங்க அறிஞ்சா, அறிகிற நிலைக்கு வந்தீங்களண்டா அகது அனைத்துமாக இருக்கிறத நீங்க அறிஞ்சிடுவீங்களா இல்லையா? அறிஞ்ச உடனே இப்ப நீங்களே எப்படி இருப்பீங்க? அந்த அனைத்துமாக இருக்கிறது நான் என்று சொல்லி அந்த இருப்பு நிலையில வந்துடுவீங்க. உள்ளது நான் என்னும் ஏகம் தானே. அப்ப அனைத்துமாக இருக்கிற அந்த நிலையை நீங்க அறிஞ்சீங்களண்டா அந்த இருப்பு நிலையில நீங்க அமர்ந்துடுவீங்க. அப்படி அமராம நான் சகி என்று நீங்க சொல்லிக்கிட்டு இப்படியே இருக்கிறதால நீங்க அந்த அறிவுல இருக்கிறீங்களா, அறியாமையில இருக்கிறீங்களா?
அறியாமையில் இருக்கிறோமா?
அப்ப நீங்க அறியாமையால அனைத்துமாக இருக்கிற அறிவை சுமந்திருக்கிறீங்க, ஆனா அறியாம இருக்கிறீங்க. அது அனைத்துமா இருக்கிறது, அது சுமக்கையும் இல்லை, அது தன்னை என்ன செய்யல, நான் பூனை என்று செல்லையும் இல்லை, சென்ற இடத்துக்கு வரையும் இல்லை. இப்ப நான் பூனை என்று அது செல்லுது இல்லைண்டா, அதனிடத்தில நான் ஒரு பூனை என்ற ஒரு எண்ணம் ஒன்று இருக்குமா?
அப்படி அது நினைக்குதா?
இல்ல, ஐடியா.
அப்படி நினைக்கிற இடத்துக்கு அது வந்திருக்கா? அப்படி வந்திருந்தா அது நான் என்று சொல்லிக்குமா இல்லையா? அப்ப அப்படியெல்லாம் அது வரலையேண்டா ஐனைக்கு தன்னை யாரென்று சொல்லி அது உணர வேண்டிய அவசியமும் இல்லை, அதை உணர்த்த வேண்டிய அவசியமும் இல்லை, ஐனைக்கு உணரப்பட வேண்டிய ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ.
ஏன் அது அந்த அறிவிலே இருக்கிறதால அதை அறியணுமா? அதை அறிய முற்படணுமா? அறிய முற்படுற ஏதாவது ஒரு தேவை அதுகிட்ட இருக்கா?
இல்ல.
அப்ப அது இயற்கையில இயல்பாகவே இருக்கு. அப்படி இருக்கிற அந்த இயல்பு, அந்த ஏகம் அனைத்துமாக இருக்கிற அதில முரண்பட்டுக்கிட்டு மாறுபட்டுக்கிட்டு சுஜூது செய்யாம ஒளிம்பி நிற்கிறையார். கடல் மலை யாவுமே சுஜூதிட நீயே மறுத்து விட்டாய் மனிதா, நீயே மறுத்து விட்டாய்.
மனிதானி.
அப்ப இது மொத்தத்தில் அத்தனையும் சுஜூதுல இருக்கா இல்லையா? சுஜூதுல இருந்தா என்ன?
ஆ.
இயற்கையில இருக்கு. அப்படி இயற்கை என்று சொல்ற அந்த அறிவை நீங்க எப்படி சுமந்தீங்க அறியாம சுமந்துட்டீங்க. ஏன்னா அதை சுமக்கிறேன்றாலும், ஒரு ஆள்கிட்ட சுமக்க கொடுக்கிறேன்றாலும் அவர் அறிஞ்சிருந்தாருண்டா கொடுக்கலாம் அவர்கிட்ட. அப்போ அது அந்த அறிவை தாரத்துக்கு சரியா அல்லாஹ் தன்னிடத்தில இருக்கிற தன்னுடைய பிம்பத்தை அறிவுல வெளிப்படுத்தினானா இல்லையா? ஆதியின் விம்பமாய் அறிவிலே வெளியாகினே என்று சொல்றதுல ஆதி என்ற என்ன?
ஓ.
அகதுடைய நிலை, ஏக நிலை. அவனுடைய பிம்பத்தை அறிவுல வெளிப்படுத்தினானா. அப்ப இப்ப என்ன அதை வெளிப்படுத்தக்குள்ள என்ன வெளிப்பட்டு இருக்காங்க அவனுக்கிட்ட?
ம்.
அறிவு வெளிப்பட்டிருக்கு. அந்த வெளிப்பட்டிருக்கிற அறிவுல வெளிப்படுத்திருக்கான். இப்ப அறிவு வெளிப்பட்டு இருக்கக்குள்ள அந்த அறிவாக இருக்கிற அகிலமும் அப்படியே இருக்கா இல்லையா?
ஓ.
அப்படியே இருக்கிற அந்த இடம் இயற்கை இயல்பாக இருக்கிற நிலையா இல்ல அத அந்த அறிவை மறுத்த நிலையில ஏதாவது ஒன்று இருக்கா?
ஓ, இருக்கு.
இல்ல, அறிவுலே இயல்பா இருக்கு.
இல்ல. இருக்கிற அந்த நிலைதான் அந்த நூறுங்கிற அறிவு. அந்த நூறுங்கிற அறிவு அகிலமாக இருக்கிற நிலை. அந்த நிலையில அவன் வெளிப்பட்டானா அவன் பிம்பம் வெளிப்பட்டுச்சான்.
பிம்பம் பிம்பம் வெளிப்பட்டுச்சு.
அப்ப உதாரணத்துக்கு அப்ப ராபிட்ட நான் சொன்ன மாதிரி உங்களோட அறிவுல சரியா என்ன எல்லாம் இருக்கி? உதாரணத்துக்கா உங்களோட அறிவுல என்ன எல்லாம் இருக்கி? எல்லாமே இருக்கு. உம்மா இருக்கு, வாப்பா இருக்கு, வீடு இருக்கு, வாசல் இருக்கு, இப்படி எல்லாமே இருக்கா இல்லையா அறிவுல?
ஓ இருக்கு.
அப்படி இருக்கக்குள்ள நீங்களும் உங்களோட அறிவுல ஒரு பதிவா ஒரு நினைவா இல்லையா இருக்கிறீங்க? இருக்கிறீங்கனே. உங்களோட உருவமும் உங்களோட தோற்றமும் உங்களோட பதிவுலையும் நீங்க வச்சிருக்கிறீங்களா இல்லையா?
ஓ
இது காலத்தில இடத்துல கட்டுண்டு உங்களுக்கு விளங்கப்படுத்துற விளக்கம்.
ஓ
அதை விளங்கி கொள்றதுக்கு ஆதியின் பிம்பம் எப்படி அறிவுல வெளியாகிச்சுங்கிறத நீங்க பிடிக்கிறதுக்கு இதை கொஞ்சம் நீங்க விளங்கி கொண்டாதான் லேசா பிடிக்கலாம். அங்கே காலமும் இடமும் இல்லை, அங்க வெளியான இடம். இங்க எப்படி இப்ப நீங்க வெளியாகி உங்களோட நினைவுல நீங்க உங்களோட ஒரு பதிவு ஒன்று உங்களோட அறிவுல இருக்கிப்ப வச்சிருக்கிறீங்க இல்லையா?
ம்.
இப்ப நீங்க இன்ன இருக்கக்குள்ள அந்த பதிவை மட்டும் தனிய நீங்க எடுக்கிறீங்களா? நான் என்று சொல்லி எடுத்து நினைவுல பாக்குறீங்களா? நினைச்சு பாக்குறீங்களா? இல்லையே, நினைக்கிறல்லையே. அப்படி இருக்காது. எப்படி மரம் இருக்கோ, எப்படி வீடு இருக்கோ, என்னென்ன எல்லாம் இருக்கோ அத்தனை இருக்கிற மாதிரி தானே அதுவும் ஒரு பதிவா இருக்க உங்களுக்கிட்ட. அப்படி இருக்கக்குள்ள நீங்க நான் என்று சொல்லி அதை எடுப்பீங்க.
ஓ
அது அதுல தெரிகிற வீட்டை நான் என்று எடுப்பீங்களா?
நான் வந்து
உங்களோட பதிவுல நினைவுல வச்சிருக்கிற அந்த பதிவை வீட்டை நான் என்று எடுப்பீங்களா? சரி, அனசா விசிரிக்காரு பதிவுல இருக்காரா இல்லையா? அவரை நான் என்று எடுப்பீங்களா?
இருக்காரு. இல்ல,
அப்ப நீங்க எதை நான் என்று எடுப்பீங்க?
எந்த உருவத்தை தான் இந்த இப்ப நான் பார்த்து பழைய.
அப்ப உங்களோட ஆதியின் பிம்பமாய் அறிவிலே வெளியாகி இருக்கின்றா. உதாரணத்துக்கு இப்ப நான் சொல்ற உதாரணம் 100% பொருந்தாது, இருந்தாலும் பிடிக்கலாம். சிந்தனைக்கு தொழில் படுறதுக்கு, சிந்தனையை முராக்கபா செய்யறதுக்கு இது உதவும் உங்களுக்கு. அப்படி உங்களோட நினைவுல நீங்க இருக்கிற அந்த பதிவை உங்களோட அறிவுல நீங்க வெளியாக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? வெளியாகுதுன்ற என்ன அர்த்தம்?
அந்த பதிவை நினைச்சு பாக்குது.
நினைச்சு பாக்குறீங்கன்னு அர்த்தமா இல்லையா? அப்படி நீங்க நினைச்சு பார்க்க கூட உங்களோட நினைவுல எது மட்டும் வெளியாகுது?
எந்த பதிவா இருந்த அந்த தோற்றம் வெளியாகுது.
அது வெளியாகுதா இல்லையா? பக்கத்தில் இருக்கிற அனசாபிஸ் அதுக்குள்ள ஜாயிண்ட் ஆகுறாரா? இல்ல உங்களோட பதிவுல நீங்க வச்சிருக்கிறதுக்கு பக்கத்துல அவர் இருக்காரு, அவர் ஜாயிண்ட் ஆகுவாரா?
இல்ல, நான் நினைக்கிறேன் எனக்கு இல்ல
இல்ல. ஆனா அவர் அதே டைம்ல அதுக்கு அங்கால பக்கத்துல ஒரு பூனை இருக்கன்னு வைப்போமே, அவரும் ஜாயிண்ட் ஆகுவாரா?
இல்ல
அப்போ உங்களோட அறிவுல பூனையும் அனசாபிசும் இல்லைன்னு அர்த்தமாயிடுமா?
இல்ல, இருக்காக அந்த நேரம்
இருக்காங்க. அப்ப அறிவு இருந்தா அறிவுல அனைத்துமாக எல்லாம் இருக்கப்ப அப்படி இருக்குப்ப. இப்ப ஏதாவது நீங்க ஏதாவது ஒன்றை நீங்க நினைக்கவும் இல்லை, ஏதாவது ஒன்றை உங்களோட நினைவுல நீங்க வெளிப்படுத்தவும் இல்லை, அப்படி வெளிப்படுத்தி நீங்க பார்க்கவும் இல்லை. அப்படி இருக்கக்குள்ள நீங்க நான் என்று சொல்லி எதை நினைச்சு எதை வெளிப்படுத்தினீங்க?
நான் பழக்கி எடுத்த இந்த உருவத்தை
அப்படி நீங்க நினைச்சு நீங்க வெளிப்படுத்தின அந்த நினைவு, அந்த வெளிப்படுத்தினதுதான் தஜல்லியங்கிற ஆதியின் பிம்பமாக அறிவுல வெளியானேங்கிறது. இப்ப அந்த பிம்பம் வேறையா அவன் வேறையா வெளியாயிட்டா இன்னைக்கு அர்த்தம் வரும். அவன் தான் பிம்பமா வெளியானா. வாங்க வீடியோவுக்கு சாஹிப், உங்களை தான் பார்த்து பேசிட்டீங்க, இல்லாட்டி யாராவது ஒரு ஆள் வாங்க. அவன் தானே வெளியானா. இப்ப யாரு அவன்? அவன் பிம்பம் தானே. இப்ப நீங்க உங்களோட அறிவுல உங்களோட அந்த உருவத்தையும் அந்த தோற்றத்தையும் மட்டும்தானே நீங்க நான் எடுக்கிறீங்க. ஆனா இருந்தாலும் அறிவுல எல்லாம் இருக்கா இல்லையா? வானம் இல்லையா? பூமி இல்லையா? மரங்கள் இல்லையா? அனசாபிஸ் இல்லையா? பூனை இல்லையா? அப்ப அதெல்லாம் உங்களோட அறிவுல அறிவாகவே இருக்கா? அந்த அறிவை விட்டு வேறாக இருக்கா?
அறிவாகவே இயற்கையாகவே இயல்பாகவே இருக்கா இல்லையா?
அறிவுலை.
அப்படியே இருக்கிறது. இருக்கக்குள்ள அப்படியெல்லாம் இப்ப இருக்கு. அது இன்னும் என்ன செய்யல, அதை விட்டு மாறுபடையும் இல்லை. இத காலத்தில் கட்டுண்ட கனவான துனியான்னு எடுங்க உதாரணம். இனி அப்படியே இருக்கு. இப்ப காலத்துல கட்டுன்றீங்க, உங்களோட அறிவுல அத்தனையும் கட்டுன்றீங்க இல்லையா? அந்த அறிவுல கட்டின்னு இருக்கக்குள்ள சரியா, பூனை வேறையாவும் அனசாபிஸ் வேறையாவும் இடையில ஒரு 2 அடி இடைவெளியும் விட்டா கட்டுன்றீங்க.